நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நல்லா கேள்வி கேட்டார், ஏன் நடிக்கலை? நடிக்கலைன்றது கிடையாது, நான் நடிக்கிற மாதிரி கதை வரல எனக்கு. ஏன்னா எப்படி வேணால் நடிக்கணும்னா நடிச்சுக்கலாம், எப்போ நடிச்சுக்கலாம். நமக்குன்னு ஒரு வழி வந்து வகுத்து கொடுத்துருச்சு. ஸோ அதில் மாறி வேறு பாதையில் போனால் அது எங்கே போய் சேரும்னு எனக்கு தெரியாது. அது இடைஞ்சல் வரும், துன்பங்கள் வரும், துயரங்கள் வரலாம். அதனால் இந்த நேர்கோடு பாதையிலே போகணும், நமக்கு மேய்ச்சா அமையலை. இப்போவுமே நான் வந்து கதை சொல்லும்போது இது நம்மளால் பண்ண முடியுமா, இது பண்ண ஒத்துக்குருவாங்களா, பப்ளிக் பிடிக்கணும், என் ரசிகர்கள் பிடிக்கணும், அதை விட முதல்ல குறிப்பாக லேடிஸ் பிடிக்கணுன்றது என்னுடைய ஆரம்பத்தில் இருந்தது. அதனால் வந்து அந்த கதைகள் சொன்னாங்களே தவிர எனக்கு அந்த ஃபுல்ஃபில் மனசில் வரல. பட் அந்த மாதிரி நிறைய கதை, நிறையா நிறைய படம் வந்துச்சு. வந்து கேட்டால் நான் அதெல்லாம் அவசரப்படல. ஏன்னா என்னென்னா எனக்கு இன்றைக்கி வந்து நம்ம மேலூர்லேருந்து வந்து ஒரு குமரேசன் ஒரு கேரக்டருக்கு ராமராஜன் ஆகி இந்த அளவுக்கு பேசுவோம், இந்த அளவுக்கு போகணும்னா அது மிகப்பெரிய இன்றைக்கி எனக்கு போதும்னு ஆகிப்போச்சு. அந்தளவுக்கு இருக்குது. அதெல்லாம் அவசரப்படலை. நிறைய படம் அடிக்கணும், 100 போகணும், என்ன அந்த எண்ணிக்கை எனக்கு கிடையாது. எத்தனை பேர் மனசில் இருக்கிறவங்க எண்ணிக்கை தான் எனக்கு முக்கியமே தவிர எனக்கு படங்கள் அதை நிறையா பண்ணணும் இல்லை. ஆனால் அப்போ பிஸியாக இருக்கும்போது நிறையா ஒத்துக்கிட்டேன். டக்கு டக்குன்னு ஒத்துக்கிட்ட காரணம் என்னென்னா, நிறையா படங்கள் பண்ணணும், நிறைய லைஃப் வரும், நிறைய சாங் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வேகத்தை ஒத்துக்கிட்டேன் தவிர ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் பெரிய பேனர் பூரா என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒட்டுமொத்தம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு மாதம் ஒரு மாதம் வரும்போது நம்ம கொடுக்க முடியாது. அதனால் சரி அப்படின்னு தான் ஒரு வாரம் ஒரு வாரம் ஒரு வாரம் நான் ஒரு மாதத்துக்கு 4 படம் கொடுத்துருக்கேன், அவ்வளோதான். மார்னிங் 7 to 9 dubbing போவேன். அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் நடக்கிட்டேன். பட் அப்படி வந்த இந்த ரூட்டுங்கிறது அது ஒரு ஒரு இதாக போகும். அது எனக்கு because நான் வெறும் நடிகனாக இருந்தால் எனக்கு தெரிஞ்சுக்காது. நான் தேட்டரில் வேலை செஞ்சு அசிஸ்டண்ட் ஆகி அசிஸ்டண்ட் கிட்டத்தட்ட 40 கூட வேலை செஞ்சிருக்காது, யாருக்குமே தெரியாது. 40 வேலை செஞ்சு அப்புறம் 5 டைரக்டர் ஆகிட்டு ஹீரோ வந்து நான் தான். டைரக்ட் 5 படத்துக்கு டைரக்ஷன் பண்ணிவிட்டு ஹீரோ நான் தான். இப்போ அதனுடைய அந்த பாதையிலேருந்து தெளிவாக இருக்கும்போது வர்ற கதையிலேருந்து என்னை ஒரு பண்ணுவோம் அப்படின்ட்டு வரல. ஏன்னா எதையே பண்ணப்போ எப்படி மாறிட்டா என்ன பார்ப்பாங்க? நான் இப்போ என் ரசிகர்களாகட்டும் இல்லை லேடிஸு, இதே அந்த தம்பி ஆகி பண்ணிச்சு, இதுக்கு பேசாம வீட்டில் இருக்கலாமே அப்படின்ட்டாங்கன்னா போச்சு. ஸோ இது நாங்கள் படங்கள்லாம் நம்ம கொண்டு வந்த ஒரு விதம் போயிருக்கிறத நான் அதை பண்ணாமல் இருந்தேன். கதையில் வந்தது எனக்கு பண்ணணும் அப்படின்னு இந்த சாமானிய படம் எனக்கு சொன்னதில் கொஞ்சம் டெவலப் பண்ணி பார்க்கலாம் அப்படின்றது தோணுச்சு. பண்ண அது ஓரளவு நல்லது. இன்னும் கொஞ்சம் சரியாக அது ஒரு முறை எனக்கு பண்ணியிருந்தால் என்ன வந்திருக்கும். டக்கு டக்கு டக்குன்னு படங்கள் வரும்போது இப்போ தான் திரும்பி உங்களுக்கு அந்த காலத்துலலாம் 50 நாள் 100 நாள் போய் இது கூட இன்றைக்கி போடிக்கிட்டு இருக்குது வரைக்கும். யாரும் கொடுத்தா 50 நாள் வரப்பு கேட்டால் நம்ம ஒரு பெரிய விஷயம் தான். ஒரு நல்ல படம், எல்லாருமே படம் நல்லா இருக்குது. நெகட்டிவ் விமர்சனம் எதுவுமே வரல, அதுதான் சந்தோஷம்.
உங்கள் பாடல்கள் வந்து யூடியூப்ல பார்க்கும்போதோ கீழே இருக்கிற வந்து கமெண்ட் பாக்ஸில் போடுவாங்க, நல்ல நடிகர்ப்பா, ஆனால் ஏன் தான் இவர் நடிக்கல அப்படிங்கிற மாதிரி கோவத்தில் நிறைய பேர் உங்களை திட்டினது உண்டு. கீழே வந்து பிரமாதமான நடிகர் இவர், அப்படியே ரொம்ப இயல்பாகவே இருக்கும், அவர் வந்து நடிக்கிற மாதிரியே இருக்காது அப்படிங்கிற மாதிரி. நீங்கள் அந்த கமெண்ட் எல்லாம் படிச்சிருக்கீங்களா?
கமெண்ட்லாம் நான் பார்க்க மாட்டேன் சார். அதெல்லாம் நான் பார்க்க மாட்டேன். நான் வந்து பார்ப்பேன், ரெக்கமெண்ட் கமெண்ட்லாம் படிக்க மாட்டேன். ரெக்கமெண்ட் இல்லை. இப்போ நான் அதை பற்றி சொல்லுவாங்க தான் நான் சொல்லுவேன். இப்போ 10 பேர் இருந்தால் ஒரு 6-7 பேர் நல்லா சொல்லுவாங்க, 3 பேர் கிட்ட தான் சொல்லுவாங்க. நம்ம அதை எடுத்துக்கூடாது. அது இன்னைக்கு இல்லை, ஒரு 6 வருஷம் முன்னாலேயே வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும் வையகம் இதானடான்னு சொல்லிட்டு போயிட்டேன். ஸோ எப்படி போனாலும் நமக்கு பிடிச்சவங்க பிடிச்ச மாதிரி பேசுவாங்க, பிடிக்காம பிடிக்காம பேசுவாங்க. எனக்கு என்ன சந்தோஷம், எனக்கு பிடிச்சவங்க சொல்கிறத விட ஒரு பிடிக்காதவங்க சொல்கிறாங்கல்ல, அப்போ நான் நினைப்பேன், இந்த 3 தம்பிகளுக்கு நம்மளை பிடிக்கலை, நம்மளை திட்டுறதுனால அந்த பையன் சந்தோஷப்படுறாப்புல, அந்த பையன் சந்தோஷப்படுறதுக்கு நான் ஒரு காரணமாக இருக்கேன், எனக்கு அது போதும் நினைப்பேன். அதையும் நான் நினைக்க மாட்டேன்.
சார் நீங்க எந்த ஊர் சார்? உங்க அப்பா அம்மாலாம் என்ன சார் பண்ணிட்டு இருந்தாங்க?
அப்பா வந்து அப்பா ராமநாதபுரம் மாவட்டம் சிவகங்கை பக்கம் ஒக்கூன்றது அப்பா ஊர்.
ம். ம்.
அவர் ராஜபாட் நடிகர், ஒக்கூர் ராமையா அப்படின்னா தெரியும் உங்களுக்கு.
ம். ஓகே.
அம்மா வந்து கடலுக்கு பக்கத்தில் ஒரு கிலோமீட்டர் குருந்தமுடிங்கிறது எங்கள் அம்மா ஊர்.
ம்.
அப்பா நாடக நடிகர் இருக்கும்போது எங்கள் அம்மா போய் பொண்ணு பார்க்க போகும்போது பிடிச்சி போச்சு. அப்போ பொண்ணு வீட்டிலேருந்து எங்கள் ஐயா சொன்னது வந்து, இந்த மாதிரி கல்யாணம் பண்ணி தர ரெடியாக இருக்கும், ஆனால் நீங்கள் நடிக்கக்கூடாதுன்ட்டாங்க.
ஐயய்யோ!
நாடகத்தில் நடிக்கக்கூடாது, நடிக்கல நாங்கள் பணம் தரோம்னு எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மா கல்யாணம் பண்ணுறதுக்காக அவர் நடிக்கலன்னு சொல்லி கல்யாணம் பண்ணிட்டார்.
ஆ.
அதனுடைய இந்த பிரிட்டிஷ் தான் எனக்கு அந்த எங்கள் வீட்டில் எல்லாருமே அவங்க இருப்பாங்க. மேக்ஸிமம் எங்கள் அண்ணன் சின்ன அண்ணன் வந்து ஹெட்மாஸ்டர், இப்போ ரிட்டையர்டு வரும்.
ம்.
நிறைய பேர் எங்கள் மச்சான், எங்கள் அண்ணன், என்னை இங்கே மெட்ராஸ் கூட எங்கள் அண்ணன் எல்லாம் இப்போ அமெரிக்கா, சவுத் ஆப்பிரிக்கா ப்ரொஃபஸர், எல்லாருமே பிஹெச்டி. எங்கள் அக்கா பையன் பிஹெச்டி ப்ரொஃபஸர், எங்கள் அக்கா பையன் மக மணி அனிதா வந்து பிஹெச்டி, எல்லாருமே பெரிய படிப்பு படித்து வாத்தியார் இருக்காங்க. எனக்கு மட்டும் படிப்பு இல்லை, அந்த ஒன்லி இந்த நடிப்பு தான் வந்தது.
உங்க அம்மா எப்படி சார் உங்கள நடிக்க விட்டாங்க? எவ்வளோ எதிர்ப்பு வந்தது? சினிமாக்குள்ள.
யாருமே விட மாட்டாங்க சார், யாருமே விட மாட்டாங்க. ஐயோ நீ வந்து நாடகம் பாரு, விடிய விடிய வழுதி நாடகமா போலக்கூடியா ஹரிச்சந்திராவா சத்யஞ்சாத்திரியா பாரு. ஆனால் ஒரு ஷோ பார்த்து யாராவது சொல்லிட்டாங்கன்னா எங்கள் அண்ணன் அடிச்சு போடுங்க.
ஆ.
சினிமாவுக்கு மட்டும் விட மாட்டாங்க.
ஆ.
பாட்டு கச்சேரி போகலாம், கராட்டம் பார்க்கலாம், ஒயிலாட்டம் பார்க்கலாம், நாடகம் பார்க்கலாம், எல்லாம் பார்க்கலாம். சினிமா மட்டும் பார்க்கணும். ஆனால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஷோ ஸ்கூலை கட்டடிச்சு தெரியாமல் போய் அப்படியே மாட்டி சப்பரம் ஓடி வந்துடும் வீட்டுக்கு. அதனால் சினிமா மட்டும் அலோவ் பண்ண மாட்டோம். யாருமே அதை எனக்கு சொல்லலை. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் எனக்கு வந்து நான் படிப்பு படிக்கிற போது என்னென்னா, நான் நடிச்சிருவோம் அப்படி ஒரு முடிவில் இருந்தேன். அப்புறம் சரியாக படிப்பு தொடர முடியலை. என்ன பண்ணலான்னு போது நம்ம ஒரு தேட்டரில் போய் வேலை செஞ்சுருவோம் அப்படி என் ஃப்ரெண்ட் அங்கே வேலை பார்த்தான். அப்போ ஒரு டிக்கெட் கொடுத்துட்டு ஒரு ஷோ, ஒரு நாளைக்கு 3 ஷோ வரும்ல, இப்போ 3 ஷோ நம்மளே பார்க்கலாம் அப்படின்னு சொல்ல போகும்போது நம்ம அந்த படம் பார்க்குறதுக்காகவே தேட்டரில் வேலை செஞ்சேன்.
ம்.
அது டூரியில் 1.5 வருஷம் வேலை செஞ்சேன், எல்லா வேலையும் கற்றுக்கிட்டேன், எல்லாம் வந்தேன். அப்புறம் பெருமடத்தில் கணேஷ் தேட்டரு, அங்கே 3 வருஷம் வந்தேன். அந்த டூரிங் டாக்ஸிலே ஆரம்பித்து கணேஷ் தேட்டருக்கு வந்ததுனால தான் நான் சினிமாவுக்கு வர முடிஞ்சிச்சு. அது வந்து ஒரு வழி ரூட்டு போகிறோம். அந்த தேட்டரில் வேலை செய்கிறோம், அங்கே 1.5 வருஷம் நிற்கிறோம். திருப்பி இங்கே ஒரு தேட்டர் கணேஷ் தேட்டர் ஓப்பன் பண்ணுறோம். அங்கே முதலாளி இருக்கிறாரு, அவர் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறாரு. இளமை ஓஞ்சடிக்கிறது, துணி துணியெல்லாம் அவர் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணார். அப்போ அங்கே காரக்குணாரன் சார் வந்து தேட்டருக்கு வரும்போது அந்த பழக்கம், எங்கள் முதலாளி வரும்போது அவர் இன்விடேஷன் உள்ள விட்டார். இது ரூட் வந்து மெட்ராஸில் வந்த கதை, சினிமாவில் வந்த கதை.
இப்போ உங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா, நாடகத்துல சாதிக்கணும்னு சொல்லிட்டு அவருக்குள்ள ஒரு ஆசை இருந்துட்டு இருக்கும். முதல் முதல்ல நீங்க நடிச்சப்போ, உங்க அப்பா உங்க படத்த பார்த்தப்போ அவருக்கு எப்படி இருந்தது?
இல்லை, அது அவரை நான் கேட்கல, அதெல்லாம் நான் அவரை கேட்கல. அந்த நான் இப்போ நடிச்சுக்கிட்டே இருந்தேன், போனேன், வருவேன், போகும்போது எப்போ ஊருக்கு போகும்போது கேட்பேன். ஆனால் சொல்ல மாட்டாங்க, அவங்க இப்போதான் இருப்பாங்க அவங்க.
ஏன்னா
ஆமாம், அவர் நடிக்கும் போதெல்லாம் நான் பிறக்கல இல்லை.
இன்னும் அவருக்குள்ள அந்த இது இருக்கும்ல, ஆசை இருக்கும்ல, ஒரு கலைஞருக்கு வந்து கடைசி வரைக்கும் அது விட்டு போகவே போகாது.
இது சந்தோஷப்படும், அவ்வளோதான், சந்தோஷப்படுவார். இப்படி அதான் என்ன வேணா போகிறேன், வினத்தை போய் நடிக்க போகிறேன் வைக்க போகிறேன்னாங்க. அப்போ நடிச்சு அவங்க வந்து அதை பற்றி அதை தூணிக்கிறது இல்லை. சரி தமிழ் நடிக்கிறேன் அப்படின்றது வந்து அதை வந்து அதை திட்டுறதோ இல்லை வந்து அது இது ஏன்டா அப்படின்றதோ பெருமை அந்த மாதிரிலாம் இருக்க முடியும். சாதாரண விவசாய குடும்பம் தானே, அவங்களுக்கான பிரச்சனை கிடையாது.
உங்க முதல் படம் அனுபவம் சொல்லுங்க, அது எப்படி உங்களுக்கு அமைஞ்சது சார் முதல் படம்?
ஃபஸ்ட்டு அதாவது நடிக்கணும்னு வர்றேன். ஆனால் ஒரு 100 சின்ன படத்தை நடித்தேன். முதலாளி மயிலூர் அம்பலரையா, ஒரு மீனாட்சிங்கிற பேர். அவர் ரெக்கமெண்டேஷனில் இங்கே டைரக்டர் காரக்குண ஆன்சர் மூலமாக ராமநாதன் சார் ராஜசேகர் கூட சேர்ந்து அந்த லிங்கில் ஆரம்பித்தாருன்னு சின்ன சின்ன வேஷங்கள் ஆக்ட் பண்ணேன். ஒரு 10 படம் இருக்கும். மீனாட்சி குங்குமம், பட்டம் பறக்கட்டும், அப்புறம் இளஞ்சோடிகள், கண்ணீராதா, கண்ணீராதாவில் ராதா பொண்ணுவா போடுவேன் நான். கார்த்திக் சார் கூட ஆடிக்கிட்டு இருப்பேன். அப்புறம் சோப்பு மல்லி, இந்த சின்ன சின்ன படங்கள்லாம் சுமையெல்லாம் ஆக்ட் பண்ணிட்டே இருந்தேன். அது அசன் ஆகும்போது அசன் ஆகி வரும்பொழுது நடிப்புட்டே இருந்தேன். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் இந்த சின்ன சின்ன வேஷம் நான் ஆக்ட் பண்ண போதும்னு நமக்கு நடிக்கணும் வந்தால் நடிச்சாச்சு, நீ டெக்னீஷியன் ஆயிடுவோம்ட்டு நடிப்பை நிறுத்திட்டேன் டேரக்டர் இருக்கும்போது. அப்படியே கண்டினியூ ஆகும்போது அப்புறம் நான் வந்து டைரக்ஷன் பண்ணி சின்ன வயசோட பண்ணலை, எனக்கு வேணாம், நடிச்சது வேணாம்னு விட்டேன், வேணாம் இல்லை பண்ணணும். அதுக்கப்புறம் டைரக்டர் கடமை பண்ணார். அதோட நான் கதை சொன்னேன், பிஎஸ்சி டைரக்டர் ஆகிட்டேன். சரி, என்ன விஷயம் பாருங்கள், இன்னைக்கு கூட சொல்லுவாங்க, இல்லை இவர் நடிக்கணும் இப்படி ஆகும் அப்படி ஆகும், தலைவரை ஃபாலோ பண்ணார் அவர் இப்படி சார், அப்படிலாம் கிடையவே கிடையாது. நான் 5 படம் கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன் பண்ணேன். 5 படம் என் படம் தான், ஒரு சீன் கூட வரல. நீங்கள் அப்போ பார்த்துக்கணும், நடிப்பை நம்ம விரும்பலை, நடிக்கணும்னு வந்தேன். ஆனால் நான் டைரக்ஷன் பண்ணுற 4 படம் 5 படம் பண்ணுறேன், எதுலேயுமே ஒரு சீன் கூட தயாரில்லை. எனக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் இல்லை. நடிக்க வேணாம்னும் போது டைரக்டர் ஆகும்போது அந்த 5 படம் நான் ஆவரேஜாக போகுது. சின்ன பட்ஜெட் படம் ஒரு 5 வாரம் 6 வாரம் பார்த்தா போகுது, அதுக்கு மேலே போக முடியாது. அப்போ நடிக்க வேணாம்னும் போது அந்த சான்ஸ் வரும், நம்ம ஒன்று சான்ஸ். அது அது மனுஷனுடைய விதியை தான் உங்களுக்கு. அதாவது ஒன்று விரும்பி போனால் விலகி போகும், விலகி போனால் விரும்பி சொல்லுவாங்க. அது வாராஜாவா படத்தில் அருமையாக ஏபி நாராயணன் சார் அவர் 7 வாக்கியத்தை பிரமிப்பார். ராஜா ஒரு பையன் வாராஜாவான்னு சொல்லி பிரபான் பிடிப்பார், சூப்பர் சப்ஜெக்ட். அதில் வாக்கியத்தை ரொம்ப பிடிச்ச வார்த்தை 7 வாக்கியம் இருக்கும் அந்த படம். அதில் விரும்பி போனால் விலகி போகும், விலகி விரும்பி வரும், எல்லாத்துக்கும் அப்படி தான் இருக்கும். நமக்கு மட்டும் இல்லை, எனக்கு மட்டும், உங்களுக்கு எல்லாருக்கும் உலகமே அப்படித்தான். நம்ம விரும்பும்போது கொஞ்சம் கடை விலகிறோம், வேணாம் போப்பா அவங்க வந்துடும். அது மாதிரி நான் வந்து நடிக்கவே விருப்பம் போது நம்ம தேடி வருது, தேடி வரும். கதையை கேட்டேன், பிடிச்சதை நடித்தேன். முதல் படமே எனக்கு அப்படி அமைஞ்சது. எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன். இவ்வளோ காலம் வந்து சினிமா, நான் சின்ன வயசில் 10 வயசில் ஆரம்பித்தது கிட்டத்தட்ட ஒரு 12 வருஷம் பார்க்காத படம் எல்லா படம் பார்த்தேன். தேட்டர் விளக்கம் அவ்வளோ படம் பார்த்துருக்கேன். இருந்தாலும் நம்ம ஊர் நல்ல ஒரு படம் வந்து எனக்கு முதல் படம் அமைஞ்சது மிகப்பெரிய ஹாப்பினஸ். ஏன்னா எனக்கு எல்லா ஹீரோனுடைய வரலாறும் சில சினிமா நான் ஒரு கெமிஸ்ட்ரி மாதிரி ஒரு ஹிஸ்ட்ரி ஒரு வரலாறு எனக்கு தெரியும். யாருக்குமே அமையாத ஒரு திரைக்கதை, வசனம், அது ஒரு சாக்ரிஃபைஸிங், லவ், ரொமான்ஸு, ஸ்டூடெண்ட்ஸு, பேத்தாசு, அப்பா செத்து போடுறாரு, மிலிட்ரி மேன் எல்லாமே அது ஒரு மொத்தம் அமைஞ்சது. எனக்கு ரொம்ப திருப்தியான படம் அது. அது கோயம்புத்தூர் ஹை கிளாஸ் சிட்டிலேயே 100 உடச்சார் ரயில்வே ஸ்டேஷன்.
இப்போ உங்க படங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, கரெக்ட்டா வந்து ஒரு குடும்ப வாக்கான படங்களையே நடிச்சுக்கிட்டு இருந்தீங்க. அது நீங்களே அமைச்சுக்கிட்டதா? இல்ல நெக்ஸ்ட் படம்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டு நீங்களே முடிவு பண்ணதா?
அதை நான் எதை இந்த வரைக்கும் எந்த படங்களுமே நானாக போய் கேட்டதில்லை.
ஆ.
அவங்களாம் வந்து சொல்கிறத நான் செலெக்ஷன் பண்ணிட்டேன். இதில் சில படங்கள் டைரக்ஷன் பண்ணும்போது நான் அது நான் இருக்கணும்.
ம்.
ஆனால் வந்து ஓடின படம் எல்லாமே அது வேணா பட்ஜெட் படம் தானே. அப்போ அதான் இவரை வச்சு பண்ணோம்னா இவர் கிடைக்கலாம்னு சொல்லும்போது எல்லாமே பட்ஜெட் போகிறோம்.
ம்.
பெரிய டேம்பிங் பண்ண பெரிய படம்னா நம்ம அதிகம் பண்ண முடியாது. இப்போ நிறையா படம் பண்ணுறதுனால என்ன பண்ணுறோம், சின்ன சின்ன படமாக வரும்போது சின்ன பட்ஜெட் போது வில்லேஜாக போக முடியாது. கிட்டத்தட்ட நீங்கள் என்ன சொல்ல முடியும், இந்த சாமானியம் வரைக்கும் 45 படம், 45 படமே தமிழ் படம் தான். No remake. நீங்கள் நல்லா கவனிக்க உள்ள அது யாருக்கும் தெரியாது. 45 ஃபிலிம்ஸ் தமிழ் படம். இந்த தமிழ் படம் 40 படத்தை ஒரு படம் கூட ரீமேக் நான் நடிக்கிறேன்.
ம்.
எல்லாமே அதுவாக வந்த படம் தான்.
சொந்த கதைகள்.
ஆமாம், எல்லாமே அசல் தமிழ் படம், நோ ரீமேக். எந்த படம் எந்த லாங்குவேஜ் ரீமேக் பண்ணல. அது நமக்கு ஒரு பெரிய வாய்ப்பு இல்லையா, பெரிய விஷயம். ஸோ அதனால் நமக்கு அதெல்லாம் பெரிய இது பண்ணிக்கிறது கிடையாது.